ஜுபின் கர்க், ஒரு தலைமுறையின் கிளர்ச்சி குரல். வணக்கம் நண்பர்களே. அதிகாரம் மற்றும் பணத்திற்கு அடிபணிந்து அதன் அடிமைகளாக வாழும் பாலிவுட் நட்சத்திரங்கள் நிறைந்த ஒரு நாட்டில் ஒரு சிலர் மட்டுமே இருக்கிறார்கள். அவர்கள் அமைப்பை எதிர்த்து நிற்கத் துணிவதுடன் அந்த அமைப்புக்கு எதிராகவே புரட்சி செய்யத் துணிகிறார்கள். உனக்கு ஏன் இவ்வளவு கசப்பு? ஏனென்றால் நான் ஒரு கிளர்ச்சியாளன், நான் ஒரு போராளி. அப்படிப்பட்ட ஒரு கிளர்ச்சியாளன்தான் ஜுபின் கர்க். நண்பர்களே, அஸ்ஸாம் மாநிலத்தின் வரலாற்றில் 2025 செப்டம்பர் 19ஆம் தேதி என்ற நாள் நிரந்தரமாக பதிவானது. அன்று அலைகள் ஒரு உயிரை மட்டுமல்ல, ஒரு ஒட்டுமொத்த தலைமுறையின் குரலையும் தன்னுள் எடுத்துக்கொண்டது. அஸ்ஸாமின் ஒவ்வொரு தெருவிலும், ஒவ்வொரு மூலையிலும், ஒவ்வொரு திருவிழாவிலும், ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் ஜுபின் கார்க்கின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. ஜுபின் கார்க்கின் மரணச் செய்தி கேட்டதும் அஸ்ஸாம் மாநிலமே ஸ்தம்பித்தது. கல்லூரி மாணவர்கள் முதல் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் வரை, அலுவலகம் செல்பவர்கள் முதல் சமூக ஊடகப் பிரபலங்கள் வரை யாரும் கண்ணீரை அடக்க முடியவில்லை. ஜுபீன் எங்களுடைய காதலையும் இதய உடைவுகளையும் பற்றி பாடினார். ஆனால் சமுதாயத்தில் தோல்வியுறும் அமைப்பை பற்றிய எங்கள் விரக்தியையும் மன உளைச்சலையும் அவர்தான் வெளிப்படுத்தினார். அலுவலகங்கள் மூடப்பட்டன. அரசு 3 நாள் அதிகாரப்பூர்வ துக்கத்தை அறிவிக்க வேண்டியதாயிற்று. ஜுபீனின் உடல் அஸ்ஸாமை வந்தடைந்த போது அவரை ஒருமுறையாவது பார்க்க வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் திரண்டனர். அஸ்ஸாமின் ஆத்மாவையே இழந்த துக்கத்தில் அவர்கள் கண்களில் கண்ணீர். சூப்பர் ஸ்டாரின் இல்லாமையையும் ஒரு தலைமுறையின் குரலையும் எல்லோரும் உணர்ந்தார்கள். பின்னர் செப்டம்பர் 23ஆம் தேதி அவரது இறுதிச் சடங்கின் போது இந்தியாவில் இதுவரை காணாத ஒரு கூட்டம் திரண்டது. இவ்வளவு பேர் வருவார்கள் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் இல்லை என்றால் உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஏன் ஒரு பாடகரின் மரணத்திற்காக ஒரு மாநிலம் ஏன் ஸ்தம்பிக்க வேண்டும்? அதற்கான பதில் நண்பர்களே, ஜுபீன் வெறும் பாடகர் மட்டுமல்ல. 1990ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியில் அஸ்ஸாமில் பிரிவினைவாத அமைப்பான ULFA உச்சத்தில் இருந்த காலத்தில் ஜுபின் கர்க் இசை உலகிற்குள் அடியெடுத்து வைத்தார். அந்த நேரத்தில் அஸ்ஸாம் இளைஞர்கள் துப்பாக்கி ஏந்தி தனி நாடு கோரினர்.
ஆபரேஷன் பஜ்ரங் முடிவடைந்திருந்ததால் இளைஞர்கள் மத்தியில் ஒடுக்குமுறையின் கோபமும் ஆழமான சோகமும் நீடித்தது. எங்கும் வன்முறை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1992ஆம் ஆண்டு ஜுபீனின் முதல் ஆல்பமான அனாமிகா வெளியானது. அது மக்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை ஊட்டியது. காதல், விரக்தி, நம்பிக்கை பற்றி அவர் பாடிய மெல்லிசைகள் வன்முறையில் மூழ்கியிருந்த அஸ்ஸாமுக்கு புதிய காற்று போல இருந்தது. வரது பாடல்கள் ஒரு தலைமுறைக்கே காதலை பற்றி சொல்லிக் கொடுத்தது. அனாமிகா அசாமின் முதல் ராக் ஆல்பம். இது வெளியான உடனேயே மாபெரும் வெற்றியை பெற்றது. ஒரே இரவில் ஜுபீன் நட்சத்திரமானார். அடுத்த சில ஆண்டுகளில் ஜுபீன் தொடர்ந்து வெற்றி பாடல்களை அள்ளிக் கொடுத்தார். அசாம் மக்களின் கற்பனையையும் உணர்வுகளையும் அவர் முழுமையாக ஆக்கிரமித்தார். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு அமோக வரவேற்பு. 1990ஆம் ஆண்டுகளில் அஸ்ஸாமுக்கு ஜுபீன் தேவைப்பட்டார் என்று கூறுவார்கள். தங்கள் முரண்பாடுகள், கலாச்சாரப் பெருமை மற்றும் பாதுகாப்பின்மை ஆகியவற்றை பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தும் ஒரு பாடகர் அவர்களுக்கு தேவைப்பட்டார். ஜுபீன் அதைத்தான் செய்தார். ஆங்கிலம் மேலோங்கி இருந்தபோது ஜுபீன் தனது உணர்ச்சிபூர்வமான மொழியில் அசாமி மொழியில் பேசுவதையும் பாடுவதையும் பெருமையாக மாற்றினார். 2000ஆம் ஆண்டு வாக்கில் ஜுபீன் அஸ்ஸாமின் அடையாளமாகவே மாறிவிட்டார். ஏப்ரல் மாதத்தில் வரும் பிஹு திருவிழாவின் போது ஜுபீனுக்கு இருந்த மவுசுதான் அதிகம். இதற்கிடையில் அவர் பாலிவுட்டில் பணிபுரிய மும்பை சென்றார். 2006ஆம் ஆண்டு கேங்ஸ்டர் திரைப்படத்தில் வந்த யா அலி பாடல் அவரை இந்தியா முழுவதும் பிரபலப்படுத்தியது. அஸ்ஸாமுக்கு வெளியே பலருக்கும் அவரை இந்த ஒரு பாடலுக்காகத்தான் தெரியும். ஆனால் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பாலிவுட்டில் அவர் உச்சத்தில் இருந்தபோது மும்பையை விட்டு விலகி அஸ்ஸாமுக்கே திரும்பிச் சென்றார். ஒரு நேர்காணலில் பாலிவுட்டில் அட்டிடியூட் ப்ராப்ளம் இருப்பதாகவும் அஸ்ஸாமில் தன்னை ஒரு ராஜாவைப் போல் நடத்துவதாகவும் கூறினார். மேலும் ஒரு ராஜா தன் ராஜ்யத்தை விட்டு வெளியேறக்கூடாது என்றும் கூறினார். ஒரு கலைஞனின் சுரண்டலும் சமூக பங்களிப்பும். மொத்தம் அவர் 40க்கும் மேற்பட்ட மொழிகளில் 38,000க்கும் அதிகமான பாடல்களை பாடியுள்ளார். அஸ்ஸாமி, இந்தி தவிர தெலுங்கு, தமிழ், மலையாளம், வங்காளி என்று வடகிழக்கின் அத்தனை மொழிகளிலும் பாடியுள்ளார். அவருக்கு 12 இசைக் கருவிகள் வாசிக்கத் தெரியும். ஆனால் சோகம் என்னவென்றால், இவ்வளவு திறமை இருந்தும் இத்தனை பாடல்களை பதிவு செய்திருந்தும் அவருக்கு மிக மோசமாக குறைந்த ஊதியம் மட்டுமே வழங்கப்பட்டது. அவரது மேலாளர் சொன்னது என்னவென்றால், அவர் பதிவு செய்த 38,000 பாடல்களுக்கான உரிமைகள் அனைத்தும் புரொடக்ஷன் ஹவுஸ்கள் மற்றும் மியூசிக் கம்பெனிகளிடம்தான் இருந்தது.
ஜுபீனுக்கு ஒரே ஒரு முறை மட்டும் ரெக்கார்டிங் கட்டணம் மட்டுமே கிடைத்தது. இசைக் கம்பெனிகள் அவரை மிகவும் சுரண்டின. சரி, இவ்வளவு பாடகர்கள் இருக்கும்போது ஜுபீனை ஏன் இவ்வளவு மக்கள் நேசித்தார்கள்? இதற்கான பதில், ஜுபீனின் புகழ் அவருடைய இசைத் திறமையால் மட்டும் வரவில்லை. அவர் மக்களுக்காக மக்களுடன் வாழ்ந்தார். சில சமயங்களில் அவர் தொழிலாளர்களுடன் சாலையில் உட்கார்ந்து சாப்பிடுவார். சில சமயங்களில் காய்கறி விற்பவர்கள் மற்றும் ரிக்ஷா ஓட்டுநர்களுக்கு உதவுவார். ஒவ்வொரு நெருக்கடியிலும் அவர் தன் மக்களுடன் நின்றார். பல சமூக காரணங்களுக்காக நிறைய நன்கொடை வழங்கினார். திருமணச் செலவு, இறுதிச் சடங்கு, மருத்துவச் சிகிச்சை, பள்ளி அல்லது கல்லூரி கட்டணம் என்று அவரால் முடிந்த அனைத்தையும் செய்தார். சட்டவிரோதமாக வீட்டு வேலைகளில் துன்புறுத்தப்பட்ட கஜாலி என்ற குழந்தையை மீட்டு சட்டப் போராட்டம் நடத்தி அவளை தத்தெடுத்தார். இதனால் ஜுபீன் பலருக்கு நிஜ வாழ்க்கையின் கதாநாயகனாகத் தெரிந்தார். கிளர்ச்சியாளன், போராளி, நாத்திகன். ஜுபீன் ஒரு சினிமா ஹீரோ மட்டுமல்ல, அவர் ஒரு கிளர்ச்சியாளன். அதிகாரத்தில் உள்ளவர்களை, அரசியல்வாதிகளையோ மதத் தலைவர்களையோ தைரியமாக கேள்வி கேட்ட ஒரு கிளர்ச்சியாளன். உனக்கு ஏன் இவ்வளவு கசப்பு? ஏனென்றால் நான் ஒரு கிளர்ச்சியாளன், நான் ஒரு போராளி. நான் எப்போதும் ஒரு போராளி. நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு போராளி. அவர் கியூபாவின் மார்க்சிஸ்ட் புரட்சியாளர் சே குவேராவால் சீ கவாரா ஈர்க்கப்பட்டவர். ஒரு சுதந்திரப் பறவையைப் போல அவர் எப்போதும் வெளிப்படையாகவும் உண்மையாகவும் பேசினார். எந்த அமைச்சருக்கோ அரசியல்வாதிக்கோ பயப்படவில்லை. மாறாக அவர்களை நேரடியாகவே சவால் செய்தார். அஸ்ஸாமில் உள்ள எல்லா அமைச்சர்களும் தலைவர்களும் ஊழல்வாதிகள் என்று அவர் பகிரங்கமாக கூறினார். தன்னை ஒரு நாத்திகன் என்று கூறிக்கொண்ட ஜுபீன் தனக்குச் சாதி, மதம், கடவுள் என்று எதுவும் இல்லை என்றார். பிராமண குடும்பத்தில் பிறந்த ஜுபீன் சாதி அமைப்பிற்கும் சமூக பாகுபாட்டிற்கும் எதிராக வெளிப்படையாக பேசினார். ஒருமுறை தான் 12ஆம் வகுப்பு படித்தபோது பிராமண அடையாளத்திலிருந்து விலகி பூநூலை தன் கொசுவலையை கட்ட பயன்படுத்தியதாக கூறினார். 2018 ஆம் ஆண்டு நடிகர் கோவிந்தா குவாஹாத்தியில் உள்ள காமாக்யா கோவிலில் ஒரு எருமையை பலியிடச் சென்றபோது ஜுபீன் அதை எதிர்த்தார். எந்த கடவுளும் மிருகங்களின் இரத்தத்தை கேட்கவில்லை என்று கூறினார். நீங்கள் தெய்வத்தை மகிழ்விக்க விரும்பினால் எருமையை அல்ல, உங்களையே பலியிட்டிருக்க வேண்டும் என்று கோவிந்தாவிற்கு சவால் விடுத்தார். ஜுபீன் அசாம், அஸ்ஸாமி மொழி, கலாச்சாரம் ஆகியவற்றை நேசித்தார். ஆனால் அவர் ஒருபோதும் இனவெறி கொண்டவராக இருக்கவில்லை. 2013ஆம் ஆண்டு ULFA-வின் ஒரு பிரிவு பிஹு திருவிழாவின் போது ஹிந்தி பாடல்கள் பாடுவதற்கு அஸ்ஸாம் பாடகர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தது. ஆனால் ULFA-வை எதிர்த்த ஒரே பாடகர் ஜுபீன் தான்.
இசைக்கு மொழி இல்லை என்று கூறினார். ஹிந்தி பாடல்கள் அசாமின் கலாச்சாரத்தை அழிக்கும் என்று முடிவு செய்ய நீங்கள் யார் என்று ULFAவை சவால் செய்தார். அதை பழங்கால முற்றிலும் முட்டாள்தனமான ஒன்று என்று அழைத்தார். ஜுபீன் பிடிவாதமாக பிஹுவின் போது ஹிந்தி பாடல்களை பாடினார். இதனால் ULFA அவரை சுட்டுக் கொன்று விடுவோம் என்று மிரட்டியது. நண்பர்களே, இந்தியாவில் பெரும்பாலான பாலிவுட் பிரபலங்கள் ஒரு சிறிய புறக்கணிப்பு அழைப்புக்கே பயப்படுவார்கள். ஆனால் ஒரு தீவிரவாத அமைப்பு கொலை மிரட்டல் விடுத்த போதும் ஜுபீன் அசரவில்லை. அரசு பாதுகாப்பு வழங்க முன்வந்த போது அதை மறுத்தார். பாதுகாவலர்களுடன் இருப்பதை விட மக்களிடையேதான் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்றார். CAA எதிர்ப்பு போராட்டத்தின் முகம். தன்னுடைய மக்களுக்கு உதவாத எந்த அரசையும் விமர்சிக்க ஜுபீன் தயங்கவில்லை. மோடி அரசாங்கம் CAA குடியுரிமை திருத்தச் சட்டங்களை அறிமுகப்படுத்திய போது அஸ்ஸாம் மக்கள் அதை விரும்பவில்லை. அப்போது ஒரு கலைஞராக தன் பொறுப்பிலிருந்து ஜுபீன் பின்வாங்கவில்லை. அதற்கு பதிலாக அவர் அதன் முக்கிய முகமாக இருக்கத் தேர்ந்தெடுத்தார். CAA அஸ்ஸாமில் அமல்படுத்தப்பட்டால் நான் சாகத் தயாராக இருக்கிறேன். நான் உயிருடன் இருக்கும் வரை அதை அமல்படுத்த விடமாட்டேன் என்று சபதம் செய்தார். 2011ஆம் ஆண்டு டிசம்பர் CAA போராட்டங்களின் போது ஜுபீன் தீவிரமாக பங்கேற்றார். அவர் பாடிய பாலிடிக்ஸ் நோ கொரிபா பாண்ட்ஹூ, நண்பா அரசியல் செய்யாதே என்ற பாடல் CAA எதிர்ப்பு போராட்டங்களின் கீதமானது. அவர் CAAக்கு எதிராக பேரணிகளை நடத்தினார். மக்களிடையே எந்த பிளவும் ஏற்படாமல் இருக்க அஸ்ஸாம் அகெயின்ஸ்ட் CAA boat Indian என்ற இணையதளத்தையும் போராட்டத்தின் போது எந்த வன்முறையும் இருக்கக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருந்தார். அரசாங்கத்தின் வன்முறையை எதிர்த்து அஸ்ஸாம் மக்களின் வலியை புரிந்து கொள்ளுமாறு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். 2024ஆம் ஆண்டிலும் கூட ஜுபீன் CAA எதிர்த்தார். சட்டம் ரத்து செய்யப்படும் வரை தொடர்ந்து எதிர்ப்பேன் என்றார். CAA மட்டுமல்ல, அவர் சுற்றுச்சூழலை பற்றியும் பேசினார். 2024ஆம் ஆண்டில் பாஜக அரசு குவாஹாத்தியில் ஒரு மேம்பாலம் கட்டுவதற்காக மரங்களை வெட்ட முயன்றபோது ஜுபீன் உள்ளூர் மக்களுடன் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். எந்த கட்சி செய்தாலும் மரங்களை வெட்டுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றார். மரங்களை வெட்ட வேண்டும் என்று அரசு பிடிவாதமாக இருந்தால் முதலில் என்னைத்தான் வெட்ட வேண்டும் என்று அவர் பிரதமருக்கும் முதலமைச்சருக்கும் சவால் விடுத்தார். இந்த ஒரு போராட்டத்தின் காரணமாக பாஜக அரசு மரங்களை வெட்டும் திட்டத்தை கைவிட வேண்டியதாயிற்று. நண்பர்களே, ஒரு பிரபல நட்சத்திரம் அநீதிக்கு எதிராக பேச நினைத்தால் அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை இது காட்டுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம் நாட்டில் உள்ள பெரும்பாலான பிரபலங்கள் எப்போதும் அதிகாரத்தில் உள்ளவர்களுடன் மட்டுமே கைகோர்க்கிறார்கள், மக்களுடன் அல்ல.
ஜுபீன் அதிகாரத்திற்கு கீழ்ப்படியாத மக்களுடன் நின்ற ஒரு சில நட்சத்திரங்களில் ஒருவர். அதனால்தான் லட்சக்கணக்கான மக்கள் ஜுபீனுடன் தெருக்களில் நின்றார்கள். ஏனென்றால் அவர் மக்களிடையே உண்மையான மரியாதையையும் பாசத்தையும் தூண்டினார். ஆனால் பணம் மற்றும் அதிகாரத்திற்காக வளைந்து கொடுக்கும், தீங்கு விளைவிக்கும் பொருட்களை விளம்பரப்படுத்தும் பிரபலங்களை இன்னும் சில வருடங்களுக்குப் பிறகு யாருக்கு ஞாபகம் இருக்கும்? மக்கள் அவர்களை உண்மையாக மதிக்கிறார்களா? ஜுபீனைப் போலவே மக்களுக்காக பேசத் துணிந்த மற்ற சில பிரபலங்களும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சிலர்தான். ஆனால் அவர்களை தடுக்க முடியாது. உதாரணமாக, விவசாயிகளின் போராட்டத்தின் போது மக்களுடன் நின்ற தில்ஜீத் தோசாஞ்ச், அல்லது அரசின் வன்முறையையும் வெறுப்பையும் கேள்வி கேட்கத் தயங்காத நசீருதீன் ஷா, பிரகாஷ் ராஜ் போன்ற ஜாம்பவான்கள். ஊரடங்கின் போது ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு உதவிய சோனு சூட் போன்றவர்கள். அவர்களுள் ஜுபீனும் ஒருவர். அரசியல் மக்களை பிளவுபடுத்திய போது ஜுபீன் அஸ்ஸாமை ஒன்றிணைத்தார். ஜாதியை, மதத்தை கடந்து மக்கள் அனைவரும் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்த ஒன்று கூடினர். ஏனென்றால் ஜுபீன் மக்களின் ஆளாக இருந்தார். ஒரு உண்மையான கலைஞன். இந்த வீடியோ உங்களுக்கு தகவல்களை அளிக்கும் என்று நம்புகிறேன்.